السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيدنا محمد وآله وصحبه أجمعين. عن عائشة رضي الله تعالى عنها أن رسول الله صلى الله عليه وسلم قال: قال لها في عمرتها: إن لك من الأجر على قدر نصبك ونفقتك. رواه الحاكم. صدق رسوله النبي الكريم. சர்வ புகழும் புகழ்ச்சியும் இவ்வுலகை படைத்து பரிபாலித்துக் கொண்டிருக்கக்கூடிய எல்லாம் அல்ல அல்லாஹ்விற்கே. மேற்கூறப்பட்ட அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பொன்மொழியின் மூலமாக சில விஷயங்களை நாம் அறிய முடிகின்றது. அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இவ்வாறு கூறுவார்கள். அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் அறிவிக்கக்கூடிய ஹதீஸ் ஹாக்கிம் என்ற நூலில் பதிவாக்கப்பட்டிருக்கின்றது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இவ்வாறு கூறுவாங்க, உன்னுடைய சிரமத்தின் அளவிற்கு உனக்கு கூலி உண்டு அப்படிங்கிறத அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிடக்கூடிய ஹதீஸுகளை நாம் பார்க்கிறோம். இதை கொண்டு நமக்கு நோக்கம் என்ன அப்படிங்கிறத நாம் பார்த்தோம் என்றால், ஒரு உலக காரியங்களுக்கு நாம் எந்த அளவிற்கு சிரமத்தை எடுத்துக்கொண்டு அதை அடைகின்றோமோ, அந்த பொருளை அடைவதன் மூலமாக, அந்த இன்பத்தை அடைவதன் மூலமாக எவ்வளவு மகிழ்ச்சிகள் தருகின்றதோ, அதே போன்று இறை வணக்கங்களிலும் சிரமம் ஏற்படக்கூடிய தருணத்தில் அந்த அமலை பூர்த்தி செய்வதன் மூலமாக பன்மடங்கு நன்மைகள் ஒரு மனிதனுக்கு கிடைக்கப் பெறுகின்றது. எப்படி நாம் உலக காரியங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கின்றோமோ அதே போன்று அமல்களுக்கும் நாம் முக்கியத்துவம் வழங்க வேண்டும் அப்படிங்கிறத கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறக்கூடிய ஹதீஸின் மூலமாக நாம் அறிய முடிகின்றது. அதனாலதான் சிரமமான நேரத்திலும் வணக்கங்களில் அதிக கவனம் செலுத்த வேண்டும் அப்படிங்கிறத கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உணர்த்தக்கூடிய ஹதீஸை நாம் பார்க்கிறோம். ஏனென்றால் இறைவன் அருளாளனாகவும் மிக்க அன்பாளனாகவும் இருக்கின்றான். தன் அடியார்களின் சிரமத்திற்கு ஏற்றவாறு நன்மைகளையும் பன்மடங்காக அல்லாஹ் தஆலா ஆக்கி கொடுக்கின்றான் அப்படிங்கிறத நாம் பார்க்கிறோம். ஒரு அமலை செய்யறோம், ஒரு சாதாரணமாக செய்யக்கூடிய ஒரு அமலுக்கும் சிரமத்துடன் செய்யக்கூடிய ஒரு அமலுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது.
தன்னுடைய அடியான் அதிக சிரமம் ஏற்றுக்கொண்டு ஒரு அமலை செய்கின்ற பொழுது, என்னுடைய அடியான் இவ்வளவு சிரமப்பட்டு எனக்காக வேண்டி என்ன செய்கிறான், இந்த அமலை செய்கின்றார், அதனால் அவருக்கு நான் என்ன செய்கிறேன், கூலியை பன்மடங்காக ஆக்குகின்றேன் என்கின்ற அளவிற்கு வல்ல ரஹ்மான் அல்லாஹு தாலா இந்த அடியார்களுக்கு என்ன செய்கின்றான், நன்மைகளை தருகின்றான். அந்த நன்மைகள் ஒரு மனிதனுக்கு இம்மை மறுமை வாழ்க்கையின் மிகப்பெரிய ஒரு பாக்கியம் பெற்றதாகவும் அல்லாஹு தஆலா ஆக்குகின்றான். உபை இப்னு கஅப் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் அறிவிக்கக்கூடிய ஒரு ஹதீஸ் முஸ்லிம் ஷரீஃபில் பதிவாக்கப்பட்டிருக்கின்றது. உபை இப்னு கஅப் ரலியல்லாஹு தஆலா அவங்க அறிவிக்கிறாங்க, மதீனாவில் ஒரு நபி தோழர் இருந்தாங்க. மதீனாவில் ஒரு நபி தோழர் இருந்தாங்க. அவரை விட பள்ளிக்கு வெகு தூரமாக இருந்த நபரை நான் பார்த்ததே இல்லை. அவங்க அந்த அளவுக்கு ரொம்ப தூரமான ஒரு வீட்டில் என்ன செஞ்சாங்க, அவங்க இருந்தாங்க. அதே வழியில் அவருக்கு ஒரு தொழுகை கூட தவறியதில்லை. ஒரு தொழுகை கூட அவ்வளவு தூரமா இருக்கிறாங்க, ஆனா தொழுகை கூட ஒரு வக்து கூட என்ன செய்யல, அவர்களுக்கு தவறியது கிடையாது. கடுமையான இருட்டிலும் கடும் வெப்பத்திலும் ஏறி வருவதற்கு ஒரு கோவேரி கழுதையை வாங்கலாம் தானே என்று அவரிடம் என்ன செய்யப்பட்டது, கேட்கப்பட்டது. கடுமையான வெப்பமா இருக்குது, அல்லது கடுமையான ஒரு குளிராக இருக்கின்றது, கடுமையான இருட்டா இருக்குது. இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையை நீங்க ஒரு கோவேரி கழுதையை வாங்கி கொண்டால் உங்களுக்கு நல்லதாக இருக்குமே என்பதாக கேட்ட பொழுது அதற்கு அவங்க பதில் சொன்னாங்க, என்னுடைய வீடு பள்ளிக்கு அருகில் இருப்பது எனக்கு மகிழ்ச்சி அளிக்கவில்லை. பள்ளிக்கு நான் நடந்து வருவதிலும் குடும்பத்தாரிடம் திரும்பி செல்வதிலும் என் கால் எட்டுகளுக்கான நன்மைகள் பதியப்படுவதையே நான் விரும்புகின்றேன் என்று அந்த தோழர் சொன்னாங்க. அப்பொழுதுதான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இவ்வாறு சொன்னார்கள், உனக்கு இந்த நன்மைகள் அனைத்தையும் அல்லாஹ் தஆலா சேர்த்து தருவானாக என்று கூறினார்கள். இந்த அளவுக்கு ஒரு வாகனத்தை கூட பெற்றுக்கொள்ளாம நடந்து வரேன்னு சொல்லி சொல்றீங்க இல்லையா, இதுக்கு அல்லாஹ் தஆலா உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மகத்தான கூலியை தருவானாக அப்படின்னு சொல்லி அண்ணலும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் துஆ செய்தார்கள் அப்படிங்கிறத நாம் பார்க்கிறோம். இதை கொண்டு நமக்கு நோக்கம் என்ன அப்படின்னு பார்த்தா, உலக காரியங்களுக்கு நாம் என்ன செய்யறோம், பல சிரமத்தை எடுத்துக்கொள்றோம். ஒரு பொருளை அடைவதற்காக வேண்டியோ அல்லது ஏதாவது ஒன்றை அடைவதற்காக வேண்டியோ இரவு பகலாக காத்துக்கொண்டு அது பல மைலுக்கு அப்பால் இருந்தாலும் கூட அதை தேடி செல்லக்கூடிய அளவிற்கு நாம் என்ன செய்யறோம், பலவிதமான சிரமங்களை மேற்கொண்டு அதை அடைகின்றோம். அதே போல் மற்றவங்களையும் நம்ம சொல்றோம், இது நான் எவ்வளவு கஷ்டப்பட்டு வாங்கினேன் தெரியுமா, எவ்வளவு சிரமப்பட்டு வாங்க, எனக்கு பிரியமான ஒரு பொருள் அப்படின்னோம்னா உலக காரியங்களில் நாம வெற்றி கொண்டதை நாம் என்ன செய்யறோம், பெருமையா பேசுறோம். ஆனால் அதே நன்மையான காரியங்களில் இவ்வளவு சிரமத்திற்கு மத்தியிலும் நான் வந்து யா அல்லாஹ் உனக்கு நான் அமல் செய்யறேன் அப்படின்னு சொல்லி சொல்லக்கூடிய மனிதர்களுடைய எண்ணிக்கைகள் மிக குறைவு. ஏன்னா நிறைய பேர் இருக்கிறாங்க, ரொம்ப தூரமா இருக்கு வர முடியல, இருட்டா இருக்கு வர முடியல, கடுமையான வெயிலா இருக்கு என்னால் வர முடியல. எல்லா வாகன வசதிகளும் இருந்தும் கூட அவர்களுக்கு பள்ளியின் பக்கம் வருவதற்கு மிக சிரமத்தை எடுத்துக்கொள்ளக்கூடியவர்கள் உலக காரியங்களுக்கு எவ்வளவு பெரிய ஒரு வெக்கையாக இருந்தாலும், வெப்பமாக இருந்தாலும், கடுமையான இருட்டாக இருந்தாலும் கூட அதை கடந்து சென்று அதை அடைவதற்கு முயற்சிக்கக்கூடிய இந்த மனிதர்கள் அமலுக்கு முக்கியத்துவம் வழங்கினால் அது இம்மை மறுமை வாழ்க்கையில் எல்லா விதமான பாக்கியங்களையும் வெற்றிகளையும் தரும் அப்படிங்கிறது தான் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறக்கூடிய ஹதீஸை நாம் பார்க்கிறோம். இந்த பாக்கியங்கள்லாம் எப்படி கிடைக்கும்? அது மட்டுமல்லாம அல்லாஹ்வுடைய அரிசின் கீழ் ஒரு மனிதனுக்கு நிழல் கிடைக்கக்கூடிய ஒரு பாக்கியம் எப்படி கிடைக்கும்? நிழலே இல்லாத பொழுது மக்களெல்லாம் பிரிந்து கொள்ளக்கூடிய நிழலை தேடி அலையக்கூடிய அந்த மறுமை நாளில் அல்லாஹ்வுடைய அரிசின் கீழ் நிழல் கிடைக்கக்கூடிய பாக்கியம் பெற்றவர்கள் யார் யார் அப்படிங்கிறதையும் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறக்கூடிய ஒரு ஹதீஸ் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அறிவிக்கிறாங்க. புகாரி ஷரீஃபில் பதிவாக்கப்பட்ட ஒரு செய்தியை நாம் பார்க்கிறோம். 7 நபர்களை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க, அல்லாஹ் தன்னுடைய அரிசின் நிழலை தவிர வேறு நிழலே இல்லாத மறுமை நாளில் தன்னுடைய நிழலில் 7 பேர்களுக்கு நிழல் கொடுப்பான். அதுல ஒன்று நீதிமிக்க ஆட்சியாளர், தலைவர், இமாம். நீதியா நடந்து கொள்ளக்கூடிய இந்த மனிதருக்கு அல்லாஹ் என்ன செய்யறான்? நீதியா நடந்து கொள்ளக்கூடிய தலைவர், அங்குள்ள இமாம், இப்படி ஆட்சியாளர், இவர்களுக்கு என்ன செய்யப்படும்? அல்லாஹ்வுடைய அரிசின் கீழ் நிழல் கொடுக்கப்படும். அவங்க நீதமான முறையில் நடந்து கொண்டார். இரண்டாவது, இறை வணக்கத்திலேயே வளர்ந்த இளைஞன். அந்த இளமை பருவம்தான் ஒரு மனிதனை திசை திருப்பக்கூடிய ஒரு நிலையில் அந்த மனிதன் தன்னை அந்த இளமை பருவத்தில் வணக்கத்தின் பக்கம் ஈடுபடக்கூடிய ஒரு நிலைகளை உருவாக்கக்கூடிய அந்த இளைஞனுக்கும் அல்லாஹ் தஆலா என்ன செய்கிறான்? அரிசி நிழலை வழங்குகின்றான். மூன்றாவது, தனிமையில் அல்லாஹ்வை நினைத்து அவனுடைய அச்சத்தில் கண்ணீர் சிந்திய மனிதன்.
பொதுப்படையா எல்லா மக்களுக்கும் மத்தியில நாம் எந்த அளவுக்கு உருகி போய் நம்ம அமல் செய்யறோமோ, அல்லாஹ்விடத்துல கேட்கிறோமோ, அதே போன்று தனிமையிலும் ஒரு மனிதன் சிந்தக்கூடிய அந்த கண்ணீருக்கும் அல்லாஹு தஆலா தன்னுடைய அருள் பாக்கியங்களை வழங்குகின்றான். தனிமையில தான் இப்லீஸ் நிறைய கெடுப்பான் ஒரு மனிதன். தனிமையில இருந்தா தான் ஒவ்வொரு தவறுகளையும் செய்வதற்கு மனசு தூண்டக்கூடியதாக இருக்கும். ஆனா அந்த தனிமையிலும் அல்லாஹ்வை அஞ்சி கண்ணீர் சிந்தக்கூடிய அந்த இளைஞனை, அந்த மனிதனை அல்லாஹு தஆலா என்ன செய்கிறான்? தன்னுடைய அரசின் கீழ் நிழல் கொடுக்கின்றான். நான்காவது விஷயம், பள்ளிவாசலுடன் எப்போதும் தொடர்பு வைத்துக் கொள்ளும் இதயமுடையவர்கள். எப்ப பார்த்தாலும் தொழுகைங்கிற ஒரு நேரம் வந்துருச்சுன்னா பள்ளிவாசலுடைய தொடர்போடு இருக்கும். அதே போன்று எங்கு போனாலும் இந்த நேரத்தை நாம் பள்ளிவாசலுக்கு போயிடணும் அப்படிங்கிற எண்ணங்களோடு ஒரு மனிதன் பள்ளியினுடன் தொடர்பு கொள்ளக்கூடிய ஒரு மனிதனுக்கு அல்லாஹ் தஆலா இவ்வாறு வழங்குகின்றார். அஞ்சாவது விஷயம், அல்லாஹுக்காகவே நட்பு கொண்ட இருவர். உலக காரியங்களுக்காக நட்பு கொள்ளக்கூடியவர்கள் அதிகமா இருப்பாங்க. அல்லாஹுக்காக வேண்டி நட்பு கொள்ளக்கூடிய அவங்க நல்ல அமல் செய்யறாங்களா, அவங்களோடு நாமும் சேர்ந்து என்ன செய்வோம், நல்ல அமல் செய்வோம் அப்படிங்கிற ஒரு நட்பை உருவாக்கி கொள்ளக்கூடிய மனிதர்களுக்கும். அதே போன்று ஆறாவது விஷயம், அந்தஸ்தும் அழகும் உடைய ஒரு பெண் தன்னை தவறு செய்ய அழைத்த பொழுது நான் அல்லாஹ்வுக்கு அஞ்சுகின்றேன் என்று கூறக்கூடிய மனிதன். ஒரு அழகான பெண்மணி இருக்கிறார், அவளை பார்த்தா ஒரு மனிதனுக்கு என்ன செய்கின்றது, இச்சைகள் ஏற்படுகின்றது. அந்த நேரத்தில் அந்த மனிதன் அந்த பெண்ணுக்கு அடிபணிந்து விடாமல் நான் அல்லாஹ் ஒருவனுக்கு அஞ்சுகின்றேன் அப்படின்னு சொல்லி அந்த தவறை விட்டும் தன்னை பாதுகாத்துக் கொண்ட மனிதனுக்கு அல்லாஹ் தஆலா தன்னுடைய அரசின் கீழ் நிழல் கொடுக்கின்றான். ஏழாவது விஷயம், தமது வலக்கரம் செய்யும் தர்மம் இடக்கரம் அறியாத வகையில் ரகசியமாக தர்மம் செய்தவர் என்று கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறுகிறார். ஒரு தர்மத்தை நம்ம செய்யறோம்னா அது நாலு மக்களுக்கு தெரிகிற மாதிரி செய்யாம ரகசியமா ஒரு தர்மம் செய்வதும் கூட அல்லாஹ்வுடைய அரசின் கீழ் நிலை தரக்கூடியதாக இருக்கும். ஒரு நன்மையை நாடி செய்யலாம். அதாவது நாம கொடுக்கக்கூடிய தர்மம் பிற மக்களும் இதை போன்று தான தர்மங்களை செய்ய வேண்டும் என்கின்ற அந்த நல்ல நோக்கத்தோடு செய்தால் அதற்கும் கூலி உண்டு. இல்ல நாம பேரும் புகழும் பெற வேண்டும், நாம் செய்யக்கூடிய தர்மத்தின் மூலமாக இவர் மிகப்பெரிய ஒரு கொடையாளி அப்படின்னு சொல்லி மக்கள் எல்லாம் பேசப்பட வேண்டும் என்பதற்காக வேண்டி செய்யாமல் அல்லாஹ் ஒருவனுக்காக வேண்டி செய்தால் அதற்கு கூலி உண்டு அப்படிங்கிறத கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறக்கூடிய அந்த ஹதீஸ் நாம் பார்க்கிறோம். இவைகள் அனைத்தையும் கொண்டு நமக்கு நோக்கம் என்ன? எல்லாமே அல்லாஹ்வுக்காக வேண்டி இருந்தால் நம்மை என்ன செய்யறான்? அல்லாஹ் பெருமைப்படுத்துகின்றான். இந்த உலகத்தில் நாம் சிரமமாக ஒன்றை அடைவதற்கு சிரமப்படக்கூடிய தருணத்தில் அதை இலகுவான முறையில் ஆக்கி தருவதற்கு வல்ல இறைவன் தனக்கு அடிபணிவதன் மூலமாக எல்லா காரியங்களையும் இம்மை மறுமை காரியங்களையும் அல்லாஹ் தஆலா லேசாக்குகின்றான் அப்படிங்கிறத தான் நம்ம என்ன செய்கிறோம், இந்த ஹதீஸின் மூலமாக நாம் பார்க்கின்றோம். எல்லாம் வல்ல அல்லாஹ் அப்படிப்பட்ட பாக்கியம் பெற்றவர்களாக நம் அனைவர்களையும் ஆக்கி அல்லாஹ்வுடைய அரிசின் நிழலில் தங்கும் பாக்கியத்தை நம் அனைவருக்கும் தந்து இம்மை மறுமை வாழ்க்கையில் இன்பகரமான வாழ்க்கை அல்லாஹு தஆலா நம் அனைவருக்கும் வழங்கிடுவானாக. ஆமீன். வாஹிர் தஅவாஹும் அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.